Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு என்னுடைய குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு தனிப்பட்ட இழப்பு, என் தாயின் மரணம். அதன் காரணமாக சில நாட்கள் வந்து உங்களை சந்திக்க முடியல. அதனுடைய விளைவு தான் இந்த நீங்கள் பார்க்குற இந்த வேறு ஒரு கெட்டப்பும் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய புதிய பட அறிவிப்பு. அவர் வந்து அவருடைய நூற்றி எழுபதாவது படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த படத்துக்கு பேர் வேட்டையன். ஞானவேல் இயக்கத்தில் லைக்கா புரொடக்ஷன் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள ஒரு படமாக இந்த வேட்டையன் திகழுது. காரணம் வந்து பெரிய பெரிய ஐகான் அப்படின்னு சொல்கிற அமிதாப் பச்சன் முதல் முறையாக தமிழில் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கார் ரஜினிகாந்தோட. அதே போல் பல ஜாம்பவான்கள் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. அதை படத்தினுடைய கதை, அதே போல் அந்த ரஜினியினுடைய அந்த தோற்றம், ரஜினியினுடைய பாத்திரம், இது எல்லாமே வந்து சமூகத்தினுடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்க்கப்படுது. அதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கேரக்டராக வந்து ரஜினிக்கு இது அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துக்கு பிறகு, அதாவது இன்னும் ஓரிரு மாதங்களில் ரஜினி அவர்களுடைய நூற்றி எழுபத்தோராவது படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக இருக்குது. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்க இருக்குது. இப்போது வேட்டையினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத் நகரில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக அண்மையில் ரஜினிகாந்த் அவர்கள் ஹைதராபாத் சென்றார். இந்த இதற்கு இடையில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அதாவது இன்று பிரபல இந்தி பட தயாரிப்பாளர் சஜித் நாடியாவாலா அவருடைய திரைப்பட நிறுவனம் நாடியாவாலா கிராண்ட்ஸ் கிராண்ட்சன் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு அதுக்கு பேர், என்ஜிஇ அப்படின்னு பேர் அந்த நிறுவனத்துக்கு. இந்த நிறுவனம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்க இருக்குது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நாயகனாக நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஹாட் டாபிக். இந்த இந்த செய்தியை வந்து யாரும் யூகமெல்லாம் சொல்ல, படத்தினுடைய தயாரிப்பாளர் சஜித் நாடியாவாலா, பிரபல இந்திய தயாரிப்பாளர், அவரே வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து இந்த செய்தியை அறிவிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் கைகோர்ப்பதில் இந்த நாடியாவாலா தயாரிப்பு நிறுவனம் வந்து மிகுந்த மகிழ்ச்சி பெறுகிறது. விரைவில் வந்து அதை பற்றிய முழு விவரத்தையும் அறிவிக்க போகிறத அவர் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த படம் ரஜினியினுடைய எந்த வரிசையில் இந்த படம் வரும்? ஏன்னா நூற்றி எழுபது வேட்டையன், நூற்றி எழுபத்தொன்று லோகேஷ் கனகராஜ் சன் பிக்சர்ஸ் படம், நூற்றி எழுபத்தி ரெண்டும் கூட சன் பிக்சர்ஸ் படம் தான் அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் என்பது ஜெயிலர் படத்தின் தொடர்ச்சி, அதாவது இரண்டாம் பாகம் ஜெயிலர் டூ. இந்த படத்தை நெல்சன் திலீப்குமார் இயக்குறாரு, அனிருத் இசையமைக்கிறாரு, சன் பிக்சர்ஸ் தயாரிக்குது. அதற்கான முன் தயாரிப்பு பணிகள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நிறைய பேர் வந்து அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வம் இல்லாமல் அப்படி வந்து காற்று வாக்கலை இப்படி பல செய்திகளை வந்து கசிய விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அது உறுதியாயிடுச்சு நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம்னு. ஸோ அதற்கு அடுத்த படமாக தான் இந்த நாடியாவாலாவோட அந்த புதிய படம் வந்து தொடங்க இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தை யார் இயக்குறாங்க, இந்த படத்தில் யார் யாரெல்லாம் ரஜினி கூட நடிக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கலை. இருந்தாலும் கூட ஒரு யூகமாக சில செய்திகளை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை அநேகமாக ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்குவார் அப்படிங்கிறது தான் இப்பத்திய செய்தி. ஏஆர் முருகதாஸ் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய மிகப்பெரிய ரசிகர். அவர் ஏற்கனவே ரஜினியை வச்சு தர்பார் படத்தை வந்து தந்தார். அண்மை காலத்தில் ரஜினி நடித்து வெளிவந்த படங்களில் அவரை வந்து இந்த அளவுக்கு அழகாக ஸ்டைலாக மாசாக காமிச்ச டைரக்டர்னா அது வந்து ஏஆர் முருகதாஸ். அவர் கூட கார்த்திக் சுப்புராஜை சொல்லலாம். ஆனாலும் முதலிடம் சொன்னால் தர்பாருக்கு தான். என்னை பொறுத்தவரை ரஜினியினுடைய அந்த ஹேர் ஸ்டைலு, அவருடைய அந்த வசீகரமான அந்த முகத்தை காமிச்ச விதம், அவருடைய நடை உடை எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தர்பாரில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஆர் முருகதாஸ் தான் இந்த படத்தை தமிழ், ஹிந்தி இந்த இரண்டு மொழிகளிலும் வந்து உருவாக்குவதாக இப்போதைக்கு பேச்சு அடிப்படுது. குறிப்பாக ரஜினி வந்து பாலிவுட் படங்கள், நேரடி பாலிவுட் படங்கள் நடித்து வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் கடைசியாக வந்து ராவன் அப்படின்ற படத்தில் ஒரே ஒரு காட்சியில் வந்து போவார். அது ஷாருக் கானுக்காக செஞ்சது அது. அதன் பிறகு வந்து அவர் பல வாய்ப்புகள் வந்தும் கூட ரஜினி வந்து நேரடியாக எந்த இந்தி படத்தில் அவர் நடிக்க ஒத்துக்கலை. ஏன்னா தமிழில் நடிக்கிற அவர் தமிழில் நடிக்கிற படமே ஐந்து மொழிகளில் நேரடியாக வெளியாகுது. தமிழ் படமாக எடுத்திங்கன்னா அதை வந்து தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் இந்த மொழிகளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டப் பண்ணி வெளியிடுறதுனால ரஜினி அவர்கள் வேறு மொழிகளில் எந்த படத்தையும் ஒத்துக்காமல் இருந்தார். இப்பொழுது முதல் முறையாக ரொம்ப இடைவெளிக்கு பிறகு இந்தியில் நேரடியாக அவர் செய்கிற படமாக இந்த நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தை பார்க்குறாங்க. இதனுடைய டைரக்டர், இந்த படத்துக்கு இசையமைப்பாளர், இந்த படத்தில் ரஜினியோடு நடிப்பது யார் யார், அநேகமாக சல்மான் கான் இந்த படத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த விவரங்கள் எல்லாம் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ட்டு தயாரிப்பாளர் நாடியாவாலா அறிவிச்சிருக்காரு. ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப ஒரு இனிப்பான ஒரு செய்தி, கொண்டாட்டமான ஒரு செய்தி அப்படின்னா மிக இல்லை. ஏன்னா தலைவரோட அடுத்தடுத்த படம் என்னவா இருக்கும், லைன் அப் எது வரைக்கும் போகும் அப்படின்றது தான் இப்போ அவங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய கெரியருக்கு வந்து எண்டு கார்டே கிடையாது. அதுக்கு வந்து தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். நூற்றி எழுபத்தி மூணாவது படம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நூற்றி எழுபத்தி மூணு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, நூற்றி எழுபத்தைந்தாவது படம் வரைக்கும் வந்து லைனப் ரஜினிகாந்துக்கு இருக்குது. ஸோ ரஜினி ரசிகர்களுக்கான கொண்டாட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து தொடர்ந்து புதிய படங்கள் பற்றிய அறிவிப்புகளும் செய்திகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான யூகங்களையும் எதிர்பார்ப்புகளையும் மாற்றி எழுதுறது தான் அவருடைய வழக்கமே. ரஜினியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வரையறைக்குள்ளும் அடைப்படாத ஒரு சூறாவளி மாதிரி தான் ரஜினி. அதாவது அவருக்கு வந்து அது இருபத்தாறு வயசில் நடிக்க வந்தார், அந்த காலமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி எழுபத்தி மூணு வயசில் நடிக்கிறாரு, இந்த காலமாக இருந்தாலும் சரி, அவருடைய கேரியர், அவருடைய நடிப்பு, அவருடைய அவருடைய இயல்பு, இது எதையும் யாரும் கணிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அவரை அடைக்கவும் முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணுவார், எப்போ என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதை வந்து இவர் வந்து இந்த வயசில் வந்து ரிட்டையர் ஆயிடுவார், இதோட படம் நடிக்கிறத விட்டுருவார் அப்படியெல்லாம் யாருமே கணிக்கவே முடியாது. கணிப்பிற்கு அப்பாற்பட்ட ஒரு மகா கலைஞன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த படத்தில் வந்து கேமியோ, அதாவது சிறப்பு தோற்றத்தில் நடிப்பதற்கு இரண்டு முக்கியமான நடிகர்களிடம் பேசியிருக்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா அது கூட கன்ஃபார்ம் கிடையாது. ஒன்று சல்மான் கான், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இன்னொன்று ஷாருக் கான். இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் நடிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஒரு பத்து நிமிடம் வந்து அவங்க தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு ரஜினியினுடைய ஒரு இந்தி படம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு படத்தை நாடியாவாலா வந்து தயாரிக்கிறதா இப்போதைக்கு செய்திகள் வருது. இதில் வந்து அஃபிஷியலான செய்தி என்னென்னா, நாடியாவாலா படத்தில் ரஜினி நடிக்கிறார்கள் மட்டும்தான். மற்றவையெல்லாம் யூகங்கள், க ஒரு அனுமானங்கள், அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து அஃபிஷியலாக வந்து அவங்களே சொல்கிறதா அறிவிச்சிருக்கு. அவருடைய இந்த புதுப்பட அறிவிப்பை நாமும் கொண்டாட்டத்துடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.